thiruvottiyur கிழக்கு அதிமுக பகுதி செயலாளர் அஜாக்ஸ் S.பரமசிவம் தலைமையில் 14வது மேற்கு வட்ட செயலாளர் D.மணிமாறன் ஏற்பாட்டில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் கலந்தாலோசனை கூட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் விரைவில் நடைபெறவுள்ள 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே.பழனிசாமி தலைமையில் மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கான பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் பூத் வாரியாக 9 பேர் கொண்ட அதிமுக பூத் கமிட்டி நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டு வருகின்றனர். சென்னை திருவொற்றியூர் கிழக்கு அதிமுக பகுதி செயலாளர் அஜாக்ஸ் S.பரமசிவம் தலைமையில் காலடிப்பேட்டை புதுத்தெருவில் உள்ள மீனாட்சி திருமண மண்டபத்தில் 14வது மேற்கு அதிமுக வட்ட செயலாளர் தாங்கல் D.மணிமாறன் ஏற்பாட்டில் 242 முதல் 250 வரை மற்றும் 287, 288 ஆகிய 10 பூத்துகளுக்கான பூத் கமிட்டி நிர்வாகிகள் கலந்தாய்வு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பூத் கமிட்டி பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ள சென்னை மண்டல அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் D.புவன் வடிவேல், வடசென்னை தெற்கு கிழக்கு அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் T.தனசேகரன், வடசென்னை தெற்கு கிழக்கு அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் ஏ.நவாஸ் அக்பர் ஆகியோர் கலந்து கொண்டு பூத் வாரியாக தனித்தனி வாட்ஸ்அப் குழுக்களை அமைத்து அதன் மூலம் திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும் என்ற தலைப்பில் துண்டறிக்கைகள் மற்றும் பொதுமக்களிடம் கருத்து கணிப்பு கேட்பது, மாதந்தோறும் 4வது ஞாயிற்றுக்கிழமை பூத் கமிட்டி கூட்டம் போடுவது, வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் அதிமுக ஆட்சியில் செய்த சாதனை செய்திகளை பொதுமக்களிடம் எடுத்துரைத்து தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைய முழு மூச்சாக செயல்பட வேண்டும் என ஆலோசனைகள் வழங்கினர். இதில் மா. சுந்தர், ஜமுனா ராணி, அருள்மணி குமரன், MS Karthik, Vasanth, வட்ட செயலாளர் எஸ். மா. அரசு, TS Prakash, Reagan, Shahul Hameed, N. Sureshkumar மற்றும் R. Desingu, banner D. Karthi, 14வது மேற்கு வட்டத்தைச் சார்ந்த அதிமுக பூத் கமிட்டி நிர்வாகிகள், மாவட்டம், பகுதி, வட்ட அதிமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. Public News TV செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.